வணக்கம். நம்மளோட மண்ணில் விளையிற உணவுகளோட அதிசயமிக்க வைக்கிற ஆரோக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். தொழில்நுட்ப வளர்ச்சியோடு சேர்ந்து உடல்நல குறைபாடுகளும் ஏகபோகமாக வளருது. இதுக்கு மருந்துகள், சிகிச்சைகள் மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய உணவு ஒன்றே போதும் அப்படிங்கிறது நம்ம வெளிநாட்டை தான் எட்டி பார்த்துட்டு ஓடுறோம். நம்ம மண்ணில் விளையிற உணவுகள் தான் நம்ம உடலுக்கு ஒத்துப்போகும் அப்படின்னு சிலர் வந்து சில படித்த அறிவாளிகளுக்கும் தெரியறது கிடையாது. தலை முதல் கால் வரையும் வந்து இருக்கிற பிரச்சனைக்காக இருந்தாலும் நம்மளோட மண்ணில் விளையிற உணவுகள் தான் சரியான தீர்வாக இருக்கும். அயல் நாட்டில் விளைஞ்ச பதப்படுத்தப்பட்ட ரசாயன கலப்பு இருக்கிற உணவுகள் வந்து உடல்ல நச்சுக்களை தான் அதிகரிக்க செய்யும். எது ஆரோக்கியம் எது ஆரோக்கியம் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க. நெல்லிக்காய் உடல் வலிமை அதிகரித்து என்றும் இளமையாக இருக்கணும்னா விரும்புகிறவங்க சாப்பிட வேண்டிய உணவுப் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா நெல்லிக்காய். பசலைக்கீரை தாய்ப்பால் குறைவா சுரக்கிற பெண்கள் வந்து அவங்க குழந்தைகளுக்கு அல்லது தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகளுக்கும் கொடி பசலைக்கீரையை சிறந்த உணவா இருக்கும். செம்பருத்தி இதய வலிமையை அதிகரிக்க செம்பருத்தி பூ ஒரு சிறந்த நிவாரணியா விளங்குது. மூட்டு வலி முடக்கத்தான் கீரை மற்றும் முட்டைக்கோஸ் போன்ற உணவுகள் வந்து மூட்டு வலியை குணமாக்க உதவுது. கற்பூரவள்ளி இரும்பல், மூக்கடைப்பு, சளி, நெஞ்சு சளி இதெல்லாம் குளிர்கால உடல்நல பிரச்சனைகளுக்கு கற்பூரவள்ளி ஒரு சிறந்த தீர்வளிக்கும் ஒன்றா இருக்குது. மணத்தக்காளி வாய்ப்புண், குடல் புண்களை குணமாக்க மணத்தக்காளி கீரை சிறந்த உணவா திகழுது. அருகம்புல் ரத்தத்தை சுத்தம் செய்ய நல்ல ரத்த ஓட்டம் இதுக்கெல்லாம் அருகம்புல் ஒரு சிறந்த மூலிகை உணவா இருக்கு. பப்பாளி மூளையோட வலிமைக்கு சுறுசுறுப்பா இயக்கவும் தினமும் ஒரு பப்பாளி பழம் சாப்பிடுங்க. கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிடக்கூடாது, இது கருசிதைவை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு குறிப்பிடத்தக்கதா இருக்கு. வாய்வு தொல்லை வாய்வு தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்கு சிறந்த உணவா பயன்படுறது என்னன்னு பார்த்தோம்னா வெந்தயக்கீரை. நீரிழிவு வில்வம், முள்ளங்கி, அரைக்கீரை இதெல்லாம் உணவுகள் வந்து நீரிழிவு நோய் குறைய உதவி செய்யும். நீரிழிவு நோயாளிகள் வந்து அன்றாடம் இதை உணவுல சேர்த்துக்கிட்டு வரணும். அஜீரண செரிமானம் அஜீரணத்தை போக்குற திறன் புதினாவுக்கு இருக்கு. ஜீரண சக்தியை அதிகப்படுத்த அன்னாச்சி பழம் உதவி செய்யுது.
மாதவிலக்கு. மாதவிலக்கு கோளாறு இருக்கிற பெண்கள் வந்து ஆவாரம் பூ எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் விரைவாக குணமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சக்காமாலை. மஞ்சக்காமாலையை விரட்டுற திறன் வந்து கீழா நெல்லிக்கு இருக்கு. வாழைத்தண்டு. சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் வாழைத்தண்டு ஜூஸ், பொரியல் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா விரைவா அந்த கற்களை கரைச்சிடலாம். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.